எம்பி சார்ட்ட சொல்லி
கேக்குறீங்களா?
இல்லை, இங்கே கொடுத்துடலாம் சார்.
இங்கே கொடுத்துருக்கலாமா?
கலெக்டர் ஐடென்டிஃபை பண்றேன்.
ஆமாம் சார், 2-3 இடம் பார்த்துருக்காங்க சார்.
யாரோ பார்த்துட்டாங்க சார்.
ஏதோ ஐயா இருக்கும்போதே ஏதோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சார்.
நான் பேசுறேன், பேச.
நான் பேசிக்கலாம்.
சரி,
சார், நீலகிரி இந்த இப்போ இந்த ஓடுதளம் வந்து பயிற்சி மேலிட பயிற்சி
என்ன படிக்கிறீங்க?
12th முடிச்சுட்டு காலேஜ்.
நிறைய தமிழ்நாட்டு அரசு வந்து விளையாட்டு வீரர்களுக்கு பல்வேறு நிறைய வளர்ச்சி பணிகள், மேம்பாட்டு பணிகள்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ இது வந்து சிந்தட்டிக் ஓடுதளம் இங்கே மட்டும் தான் இருக்குது. ஹை ஆல்டிடியூட் சென்டர், ட்ரைனிங் சென்டர் இங்கே வந்தது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன அப்படின்னு சொல்லுங்க.
நீலகிரி மட்டும் tamilnadu பூரா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே 10 வருஷம் ஏடிஎம்கே ஆட்சி இருந்தப்போ ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் யாருன்னு கேட்டால் சொல்ல முடியாது. இப்போ ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம ஆட்சி வந்ததுக்கு பிறகு நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. வெளிநாட்டு வீரர்கள்லாம் வந்து கூட இங்கே வந்து கலந்துக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க.
இடத்துல போட்டு வாங்கிக்கலாம்.
நிறைய மெடல் வாங்கிட்டு இருக்கிறோம், அவார்டு வாங்கிட்டு இருக்கிறோம்.
சும்மா இருக்கணா.
பெருமை வருது.
சார், இப்போ நீலகிரி மாவட்டத்தில் நடைப்பயிற்சி மேற்கொண்டீங்க சார். சென்னைக்கும் நீலகிரி கிளைமேட் எப்படி இருந்துச்சு சார்?
ஏற்கனவே சொல்லிட்டீங்க, இந்த நீலகிரி வந்து எந்த எல்லா அனைத்து இடமும் பிடிக்கும்னு நேற்று அன்னைக்கு போன மீட்டிங் கூட சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இந்த பயணம் எப்படி இருக்குது சார்?
நீலகிரி மட்டும் வந்தால் எப்போதுமே நான் ஒரு 2 நாள் 3 நாள் தங்கி கழக நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி தவிர இந்த மாதிரி பார்க் போகிறது, சீனரிஸ் பார்க்குறது, இந்த மாதிரி வாக்கிங் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரெகுலராக நான் வச்சுருக்கேன். நீலகிரி மாவட்டம் வரும்போதெல்லாம் நிச்சயமாக தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கேன்.
சார், இப்போ இது சார், நம்ம வந்து தொடர்ந்து சொல்கிறது நேற்று தீர்ப்பு, பொள்ளாச்சி தீர்ப்பு, அதிமுக ஆட்சிக்கு பொள்ளாச்சியை தீர்ப்புன்னு நம்ம வந்து தொடர்ந்து சொல்லியிருந்தோம். அந்த தீர்ப்பு எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் அதுக்கு முதல்ல அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் போய் ஏடிஎம் ஆட்சி இருந்தப்போ இந்த பொள்ளாச்சியில் என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருக்கேன். எலெக்ஷன் நேரத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக உறுதியாக யார் குற்றவாளியோ அவங்க தண்டிக்கப்படுவார்கள். எப்படிப்பட்ட பொறுப்பில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய செல்வாக்கு பெற்றிருந்தாலும் சரி, நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள்னு சொன்னேன். அது நடந்திருக்கு. அதனால தான் அசம்பிளியில் கூட கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அசம்பிளியில் கூட பேசும்போது இப்போ இந்த ஆட்சியினுடைய அவ்வளோ ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி, பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சின்னு சொல்லியிருக்கிறேன். அதுதான் நடந்திருக்கு.
இப்போ கொடநாடு கொலை கொள்ளை வழக்கும் இதே மாதிரி இருக்குமா சார்?
அதுவும் போயிட்டுருக்கு, அதுவும் இந்த உரிய தண்டனை வழங்கப்படும். ஆனால் உடனே பழனிசாமி வந்து edappadi palaniswami எதிர்கட்சியில் வந்து தான் தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி அமித்ஷா போய் பார்த்துட்டு இருந்தார். ஏன் பார்த்தாருன்னு நாட்டுக்கே தெரியும். 100 நாள் வேலை திட்டத்துக்கு நான் தான் சொல்லிட்டு வந்தேன் நிதிக்கு சொல்லி, மெட்ரோ திட்டத்துக்கு நான் தான் சொல்லிட்டு வந்தேன் சொல்லிட்டு இருந்தார். இந்த மாதிரி ஒரு அம்பக்கா ஒரு பொய் பித்தலாட்டத்தை சொல்கிறது தான் பழனிசாமியுடைய வேலையாக இருக்குது. மக்கள் நல்லா தெரியும், மக்கள் நல்லா தெரியும்.
சார், tamilnadu இந்தியாவிலே tamilnadu வந்து எல்லா விஷயத்துலையும் நம்ம முன்னாடி வந்துருக்கோம் சார். இப்போ சமீபத்தில் கூட இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு சார் தலைமையில் ஒரு பேரணி போய் ஒரு நல்ல வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு சார்.
இந்தியாவில் நீங்கள் மட்டும் தான் பண்ணீங்க சார் இந்த பேரணி.
ஆனால் அது அதிமுக சேர்ந்த இந்த செல்லூர்ராஜு வந்து ராணுவ வீரர்களாக அங்கே போய் போராடினாங்கன்னு சொல்லி ஒரு கேவலமான பேசினார்
இழிவா.
ஒரு கோமாளிங்க அவர். அதனால் அதை பெருசுப்படுத்த வேண்டியதில்லை. நான் பெருசுப்படுத்த விரும்பல.
சார். ஆப்ரேஷன் சிந்தூர் எப்படி
சிறப்பாக இருந்துச்சு. அதுக்காக தான் நான் வந்து ஆதரவு தெரிவித்து எங்களுடைய உணர்வை வெளிப்படுத்தினேன்.
நன்றி சார்.
Side side.
Move, move, move that side. Girls, girls.
Girls.
Move that side.
பசங்க பசங்க கிட்ட போட்டோ இல்லை, பால் விளையாடுறாரு, பால் விளையாடுவார். சார்.
எடுமா,
இப்போ எடுமா.
சாப்பிட்றது.
ரைட்டு, அங்கே இங்கே இல்லை இல்லை.
யாரும் சார்.
என்ன வராரு? என்ன
டைம் ஓவர் ஆகுது.
நேற்றுக்கு நெக்ஸ்ட் தெரியும்.
ஓ, இங்க இவங்க இந்த பக்கம் திரும்ப சொல்லுங்க.
ஓனரையே துரத்தி விட்டீங்க.
கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்.
கை காட்டுங்க, கை காட்டுங்க.
சார், கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு போட்டோ, ஸ்டூடெண்ட்ஸோட.
சார், ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு போட்டோ சார்.
ஸ்டூடெண்ட் சார், சின்ன ஸ்டூடெண்ட்ஸ்.
குழந்தை.
சார், எல்லாம் உட்கார சொல்லுங்க கொஞ்சம்.
போதும் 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 போதும். இந்த சான்ஸ் கிடைக்கணும்.
Okay, okay, thank you sir.
Thank you sir.
Thank you sir.
இங்கே வரைக்கும் வராரு.
பேசுறது.
இந்த சான்ஸ் கிடைக்கல.
அண்ணா, ஒரு கொஞ்சம் கை எடுத்துங்க, ஷோல்டர்ல இருந்து கொஞ்சம் கை. இது ஆடும் கேமரா, வேற ஒன்றும் இல்லை.
எல்லாம் எல்லாமே போய் கை கொடுக்கணும் சான்ஸ் கேட்டு என்னண்ணா?
நீங்களும் உங்கள் பசங்களை ட்ராக் சூட் போட்டாங்க, உங்களை விட மாட்டாங்க. ட்ராக் சூட் போட்டு பசங்களை அனுப்பிவிட்ருவாங்க. பசங்களை அனுப்பிச்சிக்கலாம்.
அடிமா தாத்தா செல்ல அடிமா.
ட்ராக் சூட்
உந்தெல்லாம் எந்த அனுப்புறேன்.
கலெக்டர் இல்லை, கலெக்டர்.